எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள் பஞ்சாங்க பதிவுகளை பார்க்கலாம். மார்ச் மாதம் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள், சஷ்டி கிருத்திகை திதி, கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி மாலை வரை சஷ்டி, பின்பு சப்தமி திதி. இன்றைய யோகம் வைத்திருதி நாம யோகம். கரணம் தைதுளை, பின்பு கரசை. இந்த நட்சத்திரம் பரணி, பிறகு கிருத்திகை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்தம், சித்திரை. கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். இன்றைய நாளுக்கான விசேஷ பதிவுகள். மாசி மாதத்தில் வருகின்ற சஷ்டி முருகப்பெருமானுக்கு ஏற்றதொரு மனம் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற இறைவனை வழிபடக்கூடிய ஒரு நல்ல நாள். அதாவது கிருத்திகை விரதம், சஷ்டி, மாசி, இது மூணுத்துக்கும் தொடர்பு உண்டு. இந்த நாள்ல முருகரை வழிபடு வழிபாடு செய்வது வந்து மிகுந்த ஏற்றமும் வாழ்வில் எண்ணிலடங்கா செல்வங்களும் கிடைக்கின்ற ஒரு ராஜயோக அமைப்பு இந்த நாளுக்கு உண்டு. வழிபாடு செய்து பயன்பெறுங்கள். இன்றைய ராசி பலன்கள்.
மேஷராசி அன்பர்களே, தனம் வாக்கு ஸ்தானத்தில் குரு பகவானோட அருள் பரிபூர்ணமாக கிடைத்து கொண்டிருக்கிறது. முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய், கடன் ருணரோக சத்ரு ஸ்தானங்களில் கேது, விரயஸ்தானங்களில் ராகு புதன் சுக்கிரன். ஒரு பன்முகத்தன்மை கொண்ட அமைப்பு. இந்த நாளில் நீங்கள் மனதளவில் வெற்றி பெறுவோம் என்ற செயல்கள் அத்தனையும் உயர்வு பெறும். அந்த அளவுக்கு ஒரு டாப் கிளாஸ் இன்னைக்கு உங்களுக்கோட ராசி பலன் இல்லை. ஆனால் முயற்சி உங்களுடையது, பாராட்டும் வெற்றியும் உங்க உங்களையே சேரும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் நட்பு வகைகளில் நம்பி ஏமாறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மிகுந்த கவனம் தேவை. ஏனென்றால் சகோதர ஸ்தானம் முயற்சி ஸ்தானத்துக்குரிய கிரகம் சந்திரன் விரயத்தில். அப்போது இந்தந்த வகையில் விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்வார். அதனால் நட்புறவு வகையில் சற்று எச்சரிக்கையும் கவனமும் இருந்தால் வெற்றி பெறலாம். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் முன்பு செய்த பலன்களுக்கான வெற்றி வாய்ப்புகள், நீங்கள் எழுத போகிற எக்ஸாம்ஸ் வெற்றி பெறுவீங்க. நில சம்பந்தப்பட்ட மா பிரச்சனைகள் இருக்கிறதுலையும் வெற்றி பெறுவீங்க. தொழிலதி தொழிலதிபர்கள் வந்து நீண்ட நாள் விற்பனை செய்ய முடியாத இருந்த இடங்களை விற்பனை செய்து ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு இருக்கிறது. அரசியலில் களம் காணக்கூடிய அமைப்பும் மிதுனத்துக்கு தற்போது இருக்கிறது. அதனால வெற்றி பெற்று வாழக்கூடிய அமைப்பு இந்த நாளுக்கு உண்டு. கடகராசி என்பர்களே, கடகராசியை பொறுத்தவரையில் நாம சொல்றதும் யாரும் கேட்க மாட்டுறாங்க, நம்ம தோளும் சரியா நடக்க மாட்டிருந்தது, புலம்பல்லே ஓடிட்டு இருக்குது. அதனால பயம். முருகர் வழிபாடு மேற்கொள்ளுங்க, அதே பெஸ்ட் உங்களுக்கு. அப்படி இல்லை என்றால் ஆதி திருவரங்கத்தான் பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளுங்க. பயம்லாம் இல்லாம வாழலாம். அனைத்து விதமான விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உங்களை வந்து சேரும். அதனால இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள், பயமின்றி வாழுங்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் ஒரு சங்கடமான விஷயத்தை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. பகைவர்களை பெருசா உருவாக்கிக்கிங்க, அது மாதிரி இருந்தால் அமைப்பு செயல்படாது, நன்றாக இருக்காது. அதனால சற்று நிதானமும் எச்சரிக்கையும் தேவைப்படுகிற நாள், கவனம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னிக்கு சந்திராஷ்டமம் நடந்துகிட்டு இருக்கு. எந்த விஷயமா இருந்தாலும் வெளியே கொட்டாம மனசுல வச்சு என்னன்னு யோசிச்சு முடிவெடுங்க, இல்லை அமைதியா இருங்க. யார் எதை கேட்டாலும் நம்ம பார்த்துக்கலாம், ரெண்டு நாள் கழிச்சு இல்லை ஒரு நாள் கழிச்சு பார்த்தாலும் தள்ளி போடுங்க. சந்திராஷ்டமம் விலகுனதுக்கு அப்புறம் எல்லாம் செய்யுங்க. புதிய முயற்சிகள் யாவும் தவிர்ப்பது நலம். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையில் ஏற்கனவே இருந்த சுணக்கங்கள், தேவையற்ற சம்பவங்களை நினைத்து குழம்பிக் கொண்டிருந்த நீங்கள் தெளிவான பாதைக்கு, தெளிவான முடிவுக்கு வருகின்ற ஒரு வாய்ப்புள்ள நல்ல நாள். அதனால தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கான விஷயத்துக்குள்ள வாங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையில் வியாபாரம், தொழில் அமைப்பு, பிள்ளைகள் அமைப்பு, ஸ்பெகுலேஷன் அல்லது வெளியூர் வெளிநாடு பயணம் இவை அனைத்தும் செல்வதற்கான வாய்ப்பும் ஆதரவும் உங்களுக்கு வரும். அதனால இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு பொன்னான நாள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரையில் சுப செலவுகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். சற்று தொழிலில் மட்டும் கவனம் வேண்டும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் பொறுமை பெருமை. பொறுமையுடன் இருந்தால் பெருமை அடையலாம், பெருமை அடைந்தால் பொருள் கிடைக்கும். பொறுமை தவறினால் பெருமையும் கிடைக்காது, பொருளும் கிடைக்காது. அதனால எல்லா வார்த்தை விளையாட்டுகளிலும் கவனமாக இருந்து செயல்படுங்கள், வெற்றி அடையலாம். கும்பராசி அன்பர்களே, புதன் சூரியன் யோகம் புதாதித்ய யோகமாக செயல்படுகிறது. நீங்க முயற்சி எடுக்கணும்னு நினைச்ச விஷயம் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்குது. முயற்சிக்கான வழியும் கிடைக்கிறது. இது ரெண்டுமே பிளஸ், டபுள் பிளஸ் உங்களுக்கு. இன்றைய நாள் ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக இருக்கிறது.
மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்தவரையில் உடலில் சிறு பாதிப்பு அல்லது உடல் சோர்வு ஏற்படக்கூடிய அமைப்பு. மாணவர்களுக்கும் சரி, நடுத்தரமான வயதிலுள்ளவர்களுக்கும் சரி, வயதானவர்களுக்கும் சரி. மீனத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் ஒரு வார்த்தையை நம்பி மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம்னு சொல்ற அமைப்பு தான் இருக்கு. அதனால ஓய்வா இருந்து நிதானமா யோசிச்சு செய்யுங்க, பலன் உங்களுக்கு அதிகபட்சமாக கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.